திருமகள் தேடி வந்தாள் பகுதி 58. நள்ளிரவு மணி 1. ஆனந்தி உறக்கம் வராமல் உருண்டு கொண்டிருக்க சிவக்குமார் எழுந்து உட்கார்ந்தான். அருகில் குழந்தைகள் சிவானியும் திருமூர்த்தியும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். ஆனந்தி புரண்டு கொண்டிருப்பதை சிவக்குமார் பார்த்தான். ஆனந்தி! குரல் கேட்டதும் புரண்டவள் விழித்தாள். மாமா, என்னாச்சு, தூக்கம் வரலையா? சிவக்குமாரை பார்த்து ஆனந்தி கேட்டாள். ஏய், நீ தூக்கம் வராமல் புரண்டுகிட்டு இருக்கியே, அதான் என்னன்னு நான் கேட்டேன், நீ என்னடான்னா என்ன கேட்குற? இல்லை மாமா, எனக்கு தூக்கம் வரல. ஆனந்தி குரலில் சற்றே சொல்ல முடியாத துயரம் இருந்ததை சிவா கவனித்தான். ஆனந்தி, என்னன்னு சொல்லு. இல்லை, என்கிட்ட கேட்கறதுக்கும் சொல்கிறதுக்கும் உனக்கு என்ன தயக்கம்? சிவக்குமார் ஆனந்தியின் கைகளை பிடித்து கொண்டு மெதுவாக கேட்டான். இல்லை மாமா, அத்தை மதியம் உங்ககிட்ட கேட்டாங்க எங்கே போயிருந்தீங்கன்னு. நீங்கள் சொக்கலிங்க மாமாவை பார்க்க போயிருந்தேன்னு சொன்னீங்க. மனசளவில் அத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு நீங்கள் கவனிக்கலையே. ஆனந்தி, நான் கவனித்தேன். அம்மாவை பற்றி எனக்கு தெரியாதா? அவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். என் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். எங்கள் ரெண்டு பேரையுமே நல்லா தெரிஞ்சு வச்சவன் நீ தானே. அத்தையும் மருமகளும் சிந்தனை செயல் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியுமே. அவங்க மதியம் வருத்தப்பட்டாங்க, இப்போது அவங்கள நினச்சி நீ ராத்திரியில் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, கரெக்டா? சிவக்குமார் சொல்ல சொல்ல ஆனந்தி அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். ஆனந்தி, நான் தேவையில்லாமல் எதிர்த்து பேச மாட்டேன் அம்மாவேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஆமாம், ஆனால் இன்றைக்கி அவங்கள நீங்கள் பேச விடாமலே பேசிக்கிட்டே இருந்தீங்களே மாமா, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது என்று பேசிக்கொண்டிருக்கும் ஆனந்தியின் கண்களில் அவளை அறியாமலேயே கண்ணீர் வந்து சடாரென அதை துடைத்தும் கொண்டாள். ஆனந்தி, நீ அழாத. மனசால நான் எந்த தவறையுமே செய்யலை, நான் நம்புகிறேன். இல்லை மாமா, நீங்கள் மனசால தவறு பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் உணர்வுகள் உங்களை தவற பண்ண வைக்கும், அதுவும் எனக்கு நல்லா தெரியும். நீலவேணியை பார்க்காம வரமாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவருடைய அப்பா ஜெயிலுக்கு போயிருக்காரு, அதுவும் ஒரு கொலை பண்ண கேஸுக்காக. நிச்சயமாக நீலவேணியை அந்த வேதனையை தாங்கிட்டு இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். அதே போல் நீலவேணி படுற வேதனையை நீங்களும் பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியுமாமா. அதனால தான் கேட்டேன், நீங்கள் நீலவேணியை போய் பார்த்துட்டு வந்தீங்களா, அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தீங்களான்னு.
ஆனந்தி, நடந்தது எல்லாமே உங்ககிட்ட என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது. அம்மாவை விட உனக்கு என்னை பற்றி நல்லா தெரியும். கண்டிப்பாக தெரியும் மாமா, அதனால தான் உங்ககிட்ட நான் இவ்வளோ பேசுகிறேன். இல்லை, முதல்ல நான் வீட்டுக்குள்ளே போகிற ஐடியாவே இல்லை. நான் வெளியில் தான் அவங்க நிர்மலாத்தையை விட்டுட்டு கிளம்பும் போது ஒரு வார்த்தை நீலவேணிக்கிட்ட நான் கிளம்புறேன்னு ஒரு சத்தம் தான் கொடுத்தேன். அவள் வரல, கிளம்பலான்னு காரை நகர்த்தும் போது தான் அவள் எனக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தா. ஆனந்தி வைத்த கண் வாங்காமல் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். என்ன அதிர்ச்சியை கொடுத்திருப்பா என்று மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது அவளுக்கு. ஃபுல்லாக கருப்பு புடவையில் வெளியில் வந்து நின்னா ஆனந்தி. ஏன் அவளுக்கு என்ன பைத்தியமா? ஓ, அப்பா ஜெயிலுக்கு போயிருக்காருன்னு துக்கத்தில் அப்படி பண்ணலாம். இல்லை ஆனந்தி, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் நான் பார்க்க போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால் தான் அந்த ஜீவன் வந்துட்டு போயிருக்காரு. சரி என்று ஆர்வமாக கேட்டாள் ஆனந்தி. ஏற்கனவே பொண்ணு பார்க்க ஆரம்பித்த சூழலில் இருந்து ஜாதகம் சரியில்லை அப்படின்னு அதிலிருந்து ஒரு மீளணுங்கிறதுக்காக வேண்டாம் இந்த நிச்சயம்னு ராஜாங்கம், அதாவது ஜீவனோட அப்பாவும் அம்மாவும் முடிவெடுத்திருக்காங்க. அதை சரி பண்ணுறதுக்கு தான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் அவங்களும் திருமணஞ்சேரி போய் அந்த தடை விலகிறதுக்காக சில சிறப்பான பரிகாரம்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் அவங்க போயிட்டு வந்த கொஞ்ச நாள்லேயே தினேஷ் அவங்க அக்கா கல்யாணம் பண்ண அந்த மண்டபத்திலேயே ராஜாங்கத்தை போலீஸ் கைது பண்ணாங்க இல்லையா? அந்த ஒரு சம்பவம் நடந்ததால் நீலவேணியை பெண் பார்த்த சம்பவம் தான் இந்த முழுக்க இதுக்கு காரணம், தன்னுடைய நிலைமைக்கு இதுதான் காரணம்னு ராஜாங்கமே ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. இப்படி எல்லா விஷயங்களையுமே அவருடைய நிலம் சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும், அவங்க தொழில் சம்பந்தமான காரியமாக இருக்கட்டும், எல்லாமே தடையானதுக்கு நீலவேணியை பெண் பார்த்துட்டு வந்தது தான் காரணம்னு அவங்க வீட்டில் நீலவேணியை வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவோ ஜீவன் பார்த்து கடைசியில் ஜீவனும் அதுக்கு சம்மதிச்சுட்டு வந்து சொல்லிட்டார். சொல்ல சொல்ல ஆனந்தி அதிர்ச்சி அடைந்தாள். இல்லை, அந்த பிரச்சனை சரியாயிடுச்சு தானே நான் நினச்சேன் மாமா. இல்லை ஆனந்தி, அந்த பிரச்சனை சரியாகலை. மொத்தமாகவே ரெண்டு வீட்டுக்காரங்களும் இந்த கல்யாணமே வேண்டாங்கன்னு, அதாவது முடிஞ்சிருச்சு இல்லைன்னு ரெண்டு வீடுமே முடிவுக்கு வந்துட்டாங்க ஆனந்தி. ஆனந்தி அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தாள். என்ன ஏதுன்னு நீங்கள் அந்த ஜீவன்கிட்ட பேசி பார்க்கலாமே மாமா. இல்லை ஆனந்தி, நான் சாதாரணமாக பேசலாம். நாம் வலுக்கட்டாயமாக ஒரு பிரச்சனையை தொடர்ற மாதிரி வச்சிருவோமோ, நாம் என்ன பேசினாலும் சரி அதை சரி பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியுது. ஜாதக பிரச்சனை இருக்குன்னு ஒருத்தங்க நினச்சிட்டாங்கன்னா அதன் பிறகு வந்து அவங்க முடிவை யாராலையுமே மாற்ற முடியாது ஆனந்தி. ஏதாவது ஒரு பிரச்சனை எங்கேயாவது நடந்தால் கூட அதனால தான் இருக்குமோ இதனால தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம மேலே பாஞ்சிருவாங்க. ஆனந்திக்கு ஒரு புறம் நீலவேணிக்கு திருமணம் நடக்கவில்லை, திருமணம் தள்ளி போகிறது என்ற அச்சமும் பதட்டமும் இருந்தாலும் கூட இன்னொரு புறம் நீலவேணி மறுபடியும் நமது கணவன் சிவகுமாரை முன்பை விட அதிகமாக நெருங்கி விடுவானோ என்ற பயமும் அவளிடம் தொற்றிக்கொண்டது. என்ன பண்ணலாம்னு எனக்கு தெரியலையே, ஒன்றுமே புரியலையே. நீங்கள் எதாவது யோசிச்சிருக்கீங்களா? என்ன பேசிட்டு வந்தீங்க? என்ன பண்ணலான்னு நினைக்கிறீங்க? எதாக இருந்தாலும் தயவு செஞ்சு ஒளிமறைவு இல்லாமல் சொல்லிடுங்க மாமா. இல்லை ஆனந்தி, எனக்கு ஒன்றுமே புரியல. முதல்ல சொக்கலிங்க மாமா வெளியில் வரணும். இதில் மிக முக்கியமாக நான் மட்டும் இல்லை, ஆனந்தி நீயும் அம்மாவும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சைன் பண்ணணும். சொக்கலிங்க மாமா மேலே எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை, எங்கள் அப்பா இறப்பில் அப்படின்னு சொல்லிட்டு நீயும் கையெழுத்து போடணும், நானும் கையெழுத்து போடணும், அம்மாவும் கையெழுத்து போடணும், உங்கள் அம்மாவும் கையெழுத்து போடணும். இந்த 4 பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டால் தான் அந்த கேஸு கொஞ்சம் கொஞ்சமாக செயல் இழக்கும் ஆனந்தி. இல்லைன்னா யாராவது ஒரு ஆள் கையெழுத்து போடலைன்னா கூட சொக்கலிங்கம் மேலே சந்தேகமாக இருக்குன்னு அம்மாவோ இல்லை உங்கள் அம்மா சொன்னால் கூட சொக்கலிங்க மாமா வெளியில் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனந்தி புரியாமல் பார்த்தாள். மாமா, நீங்கள் தானே எங்களை கூட்டிகிட்டு போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு கையெழுத்தெல்லாம் போட வச்சிங்க. ஆமாம் ஆனந்தி, ஆனால் சொக்கலிங்க மாமா மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லலையே. நான் கொடுக்க சொன்னது பொதுவான ஒரு கம்ப்ளைண்ட், அவ்வளோதானே. அப்படி தானே நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் டிபார்ட்மெண்ட்டை தேடி முதல்ல சந்தேகத்துக்கிடமான ஆளுகளை கைது பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் முதல்ல ராஜாங்கத்தையும் அப்புறம் சொக்கலிங்கத்தையும் கைது பண்ணியிருக்காங்க மாமா. என்ன மாமா சொல்கிறீங்க? ராஜாங்கத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? அவங்கள இதுக்காக தான் கைது பண்ணாங்களா? ஆனந்தி, இது உனக்கு சொன்னால் புரியாது. இவங்க ரைஸ் மில்லுக்கு நெல் ஏற்றிட்டு வர்றது, அரிசியை கொண்டுட்டு போகிறது, இந்த மாதிரியான வேலையை செஞ்சிட்ருக்க ஒரு லாரி ஓனர் இருந்தார் தலைவாசல்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட வேலை பார்க்குற ஒரு டிரைவர் இருந்தார். அவங்க 2 பேருமே அப்பாவுடைய மரணத்துக்கு காரணமாக இருப்பாங்கன்னு அந்த டவுட்டில் தான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. சம்மந்தப்பட்ட டிரைவரு அவர் நோய்வாய்ப்பட்டு எப்போவோ இறந்துட்டார். திடுதிப்புன்னு லாரி ஓனர் ராமலிங்கம் இறந்துட்டார். ராமலிங்கம் இறக்கும்போது தான் சொக்கலிங்க மாமாவை பற்றி ஒரு வித ஹிண்ட்டாக ஒரு தகவலாக சொல்லிட்டு போனார். ஆனால் அந்த அடிப்படையில் தான் போலீஸ் சொக்கலிங்க மாமாவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ராஜாங்கத்துக்கும் நம்ம அப்பாவுடைய மரணத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு தெரிஞ்சிட்டதுக்கப்புறம் ராஜாங்கத்தை வெளியில் விட்டுட்டாங்க. அதுவும் பெயிலில் தான் வெளியில் வந்திருக்காரு. இப்போது சொக்கலிங்கம் மேலே தவறு இல்லை அப்படின்னு சொக்கலிங்க மாமா எங்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுலேருந்து தெரியுது. அப்படின்னா அது இயல்பாக நடந்த மரணம்னு நீங்கள் நம்புறீங்களா மாமா? ஆனந்தி, இயல்பாகவும் நடந்திருக்கலாம், பிளான் பண்ணியும் செஞ்சுருக்கலாம். இயல்பாக நடந்த ஒன்றை பிளான் பண்ணி செஞ்சதாக சொல்லி நாம் யார் மேலேயும் பழி வாங்கணும்னு முடிவு பண்ணோம்னா அடுத்த தலைமுறைக்கு அந்த பாவம் நம்மளை தாக்கும். அதே சமயம் திட்டமிட்டு இப்படி ஒரு செயலை செஞ்சு நாம் அவங்கள கண்டுக்காமல் விட்டுட்டாலும் கூட அந்த குடும்பத்தில் யார் இந்த சம்பவம் நிகழ்த்துறதுக்கு காரணமாக இருந்தாங்களோ அவங்க வீட்டில் குடும்பத்தில் அடுத்தடுத்து பிரச்சனைகள், அவங்கள தண்டிக்காமல் நாம் அவங்கள விட்டாலும் கூட இறைவன் நிச்சயமாக அவங்கள தண்டிக்காமல் விட மாட்டான். இதுதான் உண்மை ஆனந்தி. மாமா, உங்களுக்கு வேறு யார் மேலேயா சந்தேகம் இருக்கா? ஆனந்தி, நாம் யாரை சந்தேகப்படுறது? சொக்கலிங்க மாமாவுடைய ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தா வேறு ஒருத்தர் மேலே எனக்கு சந்தேகம் இருக்குது. ஆனால் அவர் மேலே நான் சந்தேகப்படுறேன்னு தெரிஞ்சாலே மாணிக்கம் பெருமாளுடைய குடும்பமே வருத்தப்படுமே. அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்துக்காக நாம் இப்போ நான் சந்தேகப்பட்டுட்டு இருக்க அந்த நபர் நிறைய உழைச்சிருக்காரு. இப்போது அவர் நிதானமான நிலைமையில இல்லை, ஆஸ்பத்திரியில் கோமா ஸ்டேஜில் இருக்கார். யார் மாமா அந்த பெரியவர் பழனி வேலையா சொல்கிறீங்க? ஆமாம் ஆனந்தி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? தினேஷ் அக்கா கல்யாணத்தப்போ சொக்கலிங்க மாமாவை ஆளுகளை விட்டு, அதுவும் ஒரு வக்கீலை வச்சு தோப்புல பங்களாவில் கடத்தி வச்சு அவங்கள கையெழுத்து போட சொல்லி இந்த பழனிவேலையா தான் துன்புறுத்திருக்காரு. அதுக்கு உடந்தையாக அந்த வக்கீலையும் அந்த பெரியவர் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காரு அடியாளுகளோட. மாமா, நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே தெரியலையே, தலை சுற்றுதே, எனக்கு எதுவுமே தெரியாது மாமா. ஆனந்தி, இது உனக்கும் தெரியாது, அம்மாவுக்கும் தெரியாது. நீ அம்மா கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். இது நாளைக்கு அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா சொக்கலிங்கம் பெருமாளுடைய வீட்டுக்கு தெரிஞ்சால் ரொம்ப சங்கடப்படுவாங்க. அப்புறம் மாணிக்கம் பெருமாளுடைய மகன் கிரியும் நானும் போய் தான் இதை சைலண்ட்டாக முடிச்சுட்டு வந்தோம். ஆனந்தி புரியாமல் பார்த்தாள். மாமா, என்னென்னவோ சொல்கிறீங்களே மாமா, என்னென்னவோ நடக்குதே, நம்மளை சுற்றி எனக்கு தெரியாமல் இவ்வளோ நடந்துகிட்ருக்கே. உண்மைதான் ஆனந்தி, நாம் நல்லவங்கன்னு நினைக்கிற யாருமே நல்லவங்களா இல்லை. அதே போல் நாம் கெட்டவங்கன்னு நினைக்கிறோம் இல்லையா, எல்லாருமே நாம் நினைக்கிற மாதிரி கெட்டவங்களும் கிடையாது. அதனால தான் என்னால் யார் மேலேயும் ஒரே முடிவாக சந்தேகப்பட முடியலை. சொக்கலிங்க மாமா உட்பட சொல்கிறேன் ஆனந்தி. தொடர்ச்சியாக எதையோ பேசிக்கொண்டே ஆனந்திக்கு நிறைய விளக்கங்களை சிவக்குமார் கொடுத்து கொண்டே இருந்தான். ஆனந்தி ஏதும் புரிந்தும் புரியாதது போன்று கேட்டுக்கொண்டே இருந்தவள் ஒரு கட்டத்தில் தூங்கியே விட்டாள். பேசிக்கொண்டிருந்தவன் திரும்பி பார்த்ததும் ஆனந்தி தூங்கிவிட்டதால் தான் என்ன செய்யப் போகிறோம், ஆனந்திக்கு சந்தேகப்படாமல் எப்படி நீலவேணியை காப்பாற்றுவது, எல்லாவற்றுக்கும் மேலாக அம்மாவிடம் இதை எப்படி நம்ப வைப்பது, அவர்கள் நம்புவார்களா, அம்மா நம்மளை பற்றி என்ன நினைப்பார்கள்? முதலில் ஒரு நல்ல வக்கீலாக பார்த்து சொக்கலிங்க மாமாவை பெயிலில் வெளியே எடுக்க வேண்டிய வேலையை செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஆனந்தி, அம்மா மற்றும் அத்தை எல்லோரிடமும் மெல்ல மெல்ல சொக்கலிங்கம் மீது சந்தேகம் இல்லை என்று கையெழுத்து வாங்கிவிட வேண்டும் என்று தீர்மானித்தான். ஏதேச்சையாக போனை பார்த்தான். நீலவேணி வாட்ஸ்அப்பில் 2-3 முறை அவனை தொடர்பு கொள்ள முயன்றிருப்பது தெரிந்தது. நேரம் இரவு 3 மணியை கடந்துவிட்டது. இதன் பிறகு அவளிடம் இந்த நேரத்தில் பேசுவது உசிதமான காரியம் அல்ல என நினைத்து காலையில் தொடர்பு கொள்கிறேன் என்பது போல ஒரு மெசேஜை மட்டும் போட்டுவிட்டு சற்று கண்மூடினான். எப்போது தூங்கினோம் என்று அவனுக்கே தெரியவில்லை. ஒரு புறம் ஆனந்தி, இன்னொரு புறம் நீலவேணி, மற்றொரு புறம் பரிமளம். இது எல்லாவற்றையும் தாண்டி தலைவாசல் பெரியவர்கள் வெங்கடாசலம் மற்றும் மருதமுத்துவும் கூட அவனை பார்த்து சிரிப்பது போல அவனுக்கு தோன்றியது. திருமகள் தேடி வருவாள் பகுதி 59.